Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மத்தி மீன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் 4 ஸ்பூன் மிளகு பொடி எடுத்துருக்கிறேன். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் பெப்பர், கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் உப்பு, இவ்வளோ சேர்த்துருக்குறேன். இதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குறேன். இப்படி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் வந்து கட்டி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக எடுக்கணும். அதுக்காக தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் மீனில் பிடிக்காது. நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் மீனில் பிடிக்கிறது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு எப்படின்னு பார்த்துக்கிடுங்க. உப்பு தேவைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா உப்பும் கரெக்டாக இருந்தால் தான் மீனில் உப்பு கரெக்டாக பிடிக்கும் நம்ம வச்சுருக்கிறப்ப. இப்போ மசாலையை மீனில் இது மாதிரி பெரட்டி எடுக்க வேண்டியதாக நல்லா மீனில் பிடிக்கும்படியாக பெரட்டிட்டு ஒரு அரை மணிக்கூர் மீனை ஊற வைக்கணும். மேக்னேட் பண்ணுறதுக்கு வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக விடணும். பாருங்கள், இது மாதிரி எண்ணெய் வந்து நான் யூஸ்வலாகவே கொஞ்சம் தான் விடுவேன். உங்களுக்கு எப்படி தேவையோ நல்லா டீப் ஃப்ரை பண்ணணுன்னா நிறைய எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆனால் சுக்காக்கு நிறைய எண்ணெய் வேண்டாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டியது தான். பாருங்கள், இது மாதிரி எண்ணெயில் மீனை நல்லா படும்படியாட்டு வரிசையாக அடுக்குங்க. ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் எல்லாம் ஒன்று ஒன்றாட்டு அடுக்க வேண்டியது. அப்போ தான் சுக்கா ரெடியாக வரும் உங்களுக்கு. எண்ணெய் கம்மியாக வச்சா போதும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் அடுக்கிருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா சூப்பராக கிடைக்கும். நமக்கு எண்ணெயும் நிறைய ஆகாது. இப்போ வயசானவங்களும் வீட்டில் இருப்பாங்கல்ல, அதனால இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெயில் தான் இதை ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். இது மாதிரி அடுக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ ஒரு சைடு வெந்தாச்சுன்னா மறித்து போட்டுக்கோங்க. ஒன்று ஒன்றாட்டு பொடியாமல் மெதுவாக மறித்து போடணும். ஈஸியாக வந்துடுங்க. எதுவுமே பொடியாமல் எடுங்க. இதே மாதிரி பண்ணணுன்னா ஈஸியாக கிடைக்கும் நமக்கு. எல்லா மீனையும் மறித்து போட்டுருங்க. மறித்து போட்டு ஒரு சைடு திரும்பியும் வெந்தோன்னா மறு சைடுக்கு நல்லா மறித்து போட்டிங்கன்னா நல்லா சுக்காவாக கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி தான் மறித்து போட்டு எடுக்கணும். இப்போ நல்லா ஒரு மறு சைடும் வெந்து சுக்காகி வந்துட்டு பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் மத்தி சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சோறு கூட சாப்பிட்டோன்னா அடிப்பொலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.